வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை மிக கடுமையான சரிவில் காணப்படுறவில்லை, தங்கத்தோட விலையும் சரிஞ்சிருக்கு. அவ்வப்போது ஏற்றங்கள் சரிவுகள் மாறி மாறி தங்கத்தில் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப சரிவின் வேகம் தாக்கமும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாகவே இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 123 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட உச்சபட்ச விலையா 129ஆம் தேதி இப்போ 123 இருக்கு. ஒரு கிலோ 1,23,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா 1,29,000லேருந்து இப்போ 1,23,000 வந்திருக்கிறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 1,23,000லேருந்து 1,17,000 18,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வரல. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,135 காணப்படுது. இது மேற்கொண்டு 10,300லேருந்து குறைந்தபட்சமாக 9,400 500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராம் 81,080 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 81,950 குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 78,750 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் 9,290 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. ஏற்றங்கள் போகவே சரிவு மட்டுமே இருக்கவில்லை. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு 9,400லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8,800 900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராம் 74,320 காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஏற்றம்னு பார்க்குறப்ப வரவிருக்கும் வாரத்தில் 74,950 சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 69,800 900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா பிட்காயின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றம் அடைஞ்சிட்டு வருது. இந்த பிட்காயின் மதிப்பானது பார்த்தீங்கன்னா பிட்காயின் பக்கம் மக்களை திரும்ப வச்சிருக்கு. இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பிட்காயின்ல முதலீடு செய்யலனாலும் வெளிநாடுகளில் பலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்காயின்ல முதலீடு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெள்ளை மாளிகையே வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின்ல நிறையா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவும் அதை ஊக்குவிக்கும் விதமாகவும் வந்து பிட்காயின்ஸ்க்கு வந்து நல்லா டெவலப்மெண்ட்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக பிட்காயின்ஸ் வந்து அதிகமாக உயர்ந்துட்டு வரதுனால இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்ச்சியாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க.